ஜெய் ஸ்ரீராம். எஸ்பிஎஸ்சி ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம அயோத்தியில் வந்து சிறப்பான முறையில் தென்னிந்திய உணவுகள் வந்து பரிமாறிருக்கோம். உணவுகள் வந்து நம்ம பக்தர்களுக்காக நம்ம உணவுகள் பரிமாறுறோம். மிக சிறப்பான ஏற்பாடுகள் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் பரிமாறுவோம். தினமும் ஒரு ஐயாயிரம் பேருக்கு இந்த இந்த உணவுகள் பரிமாறப்படுகிறது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா தச ராமர் கோயிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கு. தசரத மகா சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க சிட்டி பேரு. இது என்னுடைய பேர் சபரிநாதன்.
ஐயா உங்க பேரு, பொறுப்பு, செல் நம்பர் சொல்லிடுங்க.
எழுபத்தி நாலு நூற்றி எண்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு அஞ்சு எஸ்பிஎஸ்சி ஃபவுண்டேஷன்.
அண்ணா நீங்க சொல்லணும்.
வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்பிவிஎஸ்டி ஃபவுண்டேஷன் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா அயோத்தி ராமர் கோயில்ல வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ராமர் கோயிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் நடுவுல தினசரி ஒரு ஐயாயிரம் பேருக்கு தென்னிந்திய உணவு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து நீங்க எல்லாருமே வந்து கலந்துக்கலாம், பொதுமக்கள் எல்லாருமே. என்னோட பேர் வந்து பாத்தீங்கன்னா பாலா நடராஜன். செல் நம்பர் வந்து nine double eight double four zero two five three eight.
ஐயா நம்ம பதினேழாம் தேதி காலையில அயோத்தி போயிருவானேம்மா.
பதினேழு காலையில போயிருவோம்.
அன்னதானம் எப்ப எல்லாம் துவங்குறீங்க?
பதினெட்டாம் தேதின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அங்க போனதுக்கு அப்புறம் தான் நாங்க. ஆனா கண்டிப்பா இருபதாம் தேதிக்கு மேல அன்னதானம் கண்டிப்பா ஸ்டார்ட் ஆயிடும்.
நன்றிங்க.
இருபதுல இருந்து அடுத்த மாசம் பிப்ரவரி இருபது வரைக்கும் நடக்கும்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்,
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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்,
ராமச்சந்திர ரகுவீர, ராமச்சந்திர ரணதீர,
எல்லாம் செயல சொல்லுங்க.
ராமச்சந்திர ரகுவீரா, ராமச்சந்திர
வீர ராமச்சந்திர ரணதீர, ராமச்சந்திர மம பந்து, ராமச்சந்திர கருணா சிந்து,
ராமச்சந்திர
பந்து ராமச்சந்திர கருணா சிந்து, ராமச்சந்திர ரகுவீர, ராமச்சந்திர ரணதீர, ராமச்சந்திர ரகுநாத, ராமச்சந்திர ஜெகநாத, ராமச்சந்திர ரகுநாத, ராமச்சந்திர ஜெகநாத,
அதான் கையில் ஐயா சொல்லுங்க, விளக்கம் விளக்கம்.
ராமச்சந்திர ரகுராம, ராமச்சந்திர பரந்தாம, ராமா ராமச்சந்திர பரந்தாமா ஜெய் போலோ ரகு ராமச்சந்திர ரகுவீர் கி.
ஜெய்.
நாங்க அயோத்தியில ஸ்வாக் ஃபவுண்டேஷன் மூலமா முப்பது நாள் வந்து அன்னதானம் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் பேருக்கு காத்தால டிஃபன், மத்தியானம் போதும் சாப்பாடு, ஈவினிங் டிஃபன், அஞ்சாயிரம் பேருக்கு சர்வீஸ் பண்றதுக்கு நாங்கள் தயாராகி போய் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் வரணும், இது எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த பக்தர்கள் எல்லாரும். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
அயோத்திக்கு யாரும் நான் சரியா உணவு கிடைக்கலன்னு வராம இருந்துடாதீங்க, இதுக்கான ஏற்பாடு நாங்க பண்ணியிருக்கோம்னு சொல்லுங்க.
அயோத்தியிலே உணவு கிடைக்காதுன்னு நினைக்கவே வேண்டாம். எல்லாரும் ராமர் ப- இதுக்கு வாங்க, சவுத் இந்தியன் ஃபுட்டு சாப்பிடுங்க, ராமரை பாருங்க, தசரதனை பாருங்க, ஆஞ்சநேயரை பாருங்க, எல்லாரும் பார்க்கணும். திருப்தியா நீங்க திரும்ப வீட்டுக்கு.
ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீ.
முத முத நம்ம அயோத்தியில இந்த சேவையில நீங்க பங்கேற்கிறீங்க, உங்க மனசுக்கு எப்படி இருக்கு? உங்க பேரு விவரம் சொல்லிட்டு சொல்லுங்கம்மா.
என் பேர் தனம், சேலம்லேருந்து வரோம்.
ஆ ஆ அவங்கள்ட்ட வாங்க.
ரொம்ப இது கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப பாக்கியம் செஞ்ச சேவையை.
சரிங்கம்மா. சேவையில பங்கேற்கிறது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
உங்க பேரு விவரம்.
என் பேர் பன்னீர்செல்வம். நான் வந்து மாஸ்டராக இருக்கேங்க சார். சேவை செய்யறதுக்காக.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.